அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ் தயம்முமுடைய சட்டங்களை நாம் பார்த்து வருகின்றோம். கடைசி வீடியோவில் தயம்முமுடைய ஃபரதுகள் என்ன, தயம்முமுடைய சுன்னத்தான காரியங்கள் என்ன என்பதை நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு தயம்முமுடைய தயம்முமை முறிக்கக்கூடிய காரியங்கள் எது எது? ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். நவாக்கிது தயம்மும், தயம்முமை முறிக்கக்கூடிய விஷயங்கள். வகுல்லுமா யன்குதுல் ஒது வல் குசுல், அதாவது ஒதுவையும் குளிப்பையும் முறிக்கக்கூடிய காரியங்கள் எது எதுவோ அந்த விஷயங்கள் அனைத்தும் தயம்முமையும் முறிக்கக்கூடியதாகும். அப்போ அன்பார்ந்தவர்களே, ஏன் சொன்னா நாம தயம்மும் செய்யறதே எதுக்குங்க? ஒன்னே ஒது செய்ய முடியாட்டால், இல்லைன்னா குளிப்பு அந்த கடமையை நிறைவேற்ற முடியாட்டால். அப்போ அன்பார்ந்தவர்களே, அந்த ஒதுவையும் குசுலையும் எதுவெல்லாம் முறிக்குமோ அந்த விஷயங்கள் தயம்முமையும் முறிக்கும். இப்போ நம்ம முன்னாடி வீடியோக்களை நம்ம போட்டிருக்கலாம். ஒதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் போட்டிருக்கின்றோம். அந்த விஷயங்கள் தான் தயம்முமையும் முறிக்கக்கூடியதாகும். அதே போல பாருங்க, ஒரு பொதுவான சட்டம். இப்போ வந்து ஒருத்தருக்கு ஆஹ் சிம்பிளான ஒரு காய்ச்சல் தான், அதாவது ஆஹ் அந்த காய்ச்சலின் மூலமாக அவருக்கு பயப்பட வேண்டிய எந்த விதமான அவசியமும் இல்லை. அப்படி இருந்தாலும் அவர் வந்து என்ன செய்யக்கூடாது, தயம்மும் செய்யக்கூடாது. அதே போல தண்ணீர் அதிகமாக இருந்தாலும் அவர் வந்து தயம்மும் செய்யக்கூடாது. இது எல்லாம் வந்து தயம்முமை முறிக்கக்கூடிய காரியங்கள். அப்போ அன்பார்ந்தவர்களே, தயம்முமை முறிக்கக்கூடிய விஷயங்கள் இவ்வளவுதான். ஒது எதெல்லாம் முறிக்குமோ அந்த விஷயங்கள் தயம்முமையும் முறிக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் தயம்முமில் கடைசி சில முக்கியமான சட்டங்களை நாம பார்க்கலாம். இந்த தயம்முமுடைய சட்டங்களை இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவுக்கு நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது வந்து பொதுவான சட்டங்கள். என்னங்க, இதெல்லாம் வந்து பொதுவான சட்டங்கள். இப்போ பாருங்க, ஒருத்தர் வந்து ஜனாசா தொழுகைக்காக அல்லது சஜிதாவுடைய ஆயத்து ஓதிட்டாரு, அந்த சஜிதா செய்யறதுக்காக ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு, தயம்மும் செய்யறார். அந்த தயம்முமை கொண்டே இவர் என்ன செய்யலாம், ஃபரதான தொழுகைகளையும் தொழுவலாம் அல்லது நஃபிலான தொழுகைகளையும் தொழுவலாம். இதே இதற்கு ஆப்போசிட்டா ஒருத்தர் நான் பள்ளிவாசலுக்கு நுழையிறேன், நான் பள்ளிவாசலுக்கு போறேன்னு சொல்லியோ, அல்லது ஒரு கபர் ஜியாரத்து நான் செய்யறேன், அல்லது ஒரு மையத்தை நான் தஃபன் செய்யறேன், இதற்காகவோ ஒருத்தர் வந்து தயம்மும் செய்யறாருன்னு சொன்னா இந்த தயம்முமை கொண்டு இவர் வந்து தொழுவக்கூடாது. என்னங்க, இந்த தயம்முமை கொண்டு இவர் வந்து தொழுவக்கூடாது. ஏன்னு சொன்னா நம்ம முன்னாடியே சொல்லி இருக்கிறோம், ஒரு அதுனாவான ஒரு தாழ்ந்த ஒரு விஷயத்துக்காக தயம்மும் செஞ்சுட்டு ஒரு உயர்ந்த ஆஹ் அமலை வந்து அந்த தயம்முமை கொண்டு நாம நிறைவேற்றக்கூடாது. இப்போ இதே ஒருத்தர் உயர்ந்த விஷயத்துக்காக, அதாவது ஒரு தொழுகைக்காக வேண்டி ஒருத்தர் தயம்மும் செஞ்சுட்டு அதற்கு பிறகு இவர் என்ன செய்யலாம், அந்த மையத்தை தஃபன் செய்யலாம் அல்லது பள்ளிவாசல்ல நுழையலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். அப்போ அசல் விஷயம், ஒரு தாழ்ந்த விஷயத்துக்காக தயம்மும் செஞ்சுட்டு நம்ம உயர்ந்த விஷயங்களை செய்யக்கூடாது. உயர்ந்த விஷயத்துக்காக தயம்மும் செஞ்சுட்டா நம்ம எந்த விஷயம் வேணாலும் நம்ம என்ன செய்யலாங்க, அதை வந்து செய்து கொள்ளலாம். அப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல ஒரு பொதுவான சட்டம். இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து தண்ணீர் வந்து இருக்கு, என்னங்க இப்ப தண்ணீர் இருக்கு, அந்த தண்ணீரை கொண்டு இவர் என்ன செய்யணும், இவருடைய வீட்டுல வந்து அந்த ரொட்டியுடைய மாவு குழைப்பதற்கு தண்ணீர் இல்லை, இந்த தண்ணீர் மட்டும் தான் இருக்குதுன்னு சொன்னா வேற தண்ணீரே இல்லை, இவர் வந்து தேடி பார்த்துட்டாரு. அப்போ என்ன செய்யலாம், அந்த தண்ணீரை கொண்டு உது செய்வதை விட முதல்ல அவருடைய உணவுக்காக அந்த ரொட்டியுடைய மாவை குழைப்பது அது ரொம்ப சிறந்தது. என்னங்க அது வந்து என்ன செய்யலாம், அதற்கு பிறகு அவர் தயமம் செய்து கொள்ளலாம். இதே பாருங்க, ஒருத்தர் சால்னாவுக்காக இப்ப தண்ணீர் இருக்கு, சால்னாவுக்கு தண்ணீர் இல்லை, அந்த தண்ணீரை நாம என்ன செய்யக்கூடாது, உபயோகிக்க கூடாது. அந்த தண்ணீரை கொண்டு இவர் உது தான் செய்யணுமே தவிர இந்த தண்ணீரை அந்த சால்னாவுக்கு கொடுத்துட்டு இவர் வந்து போய் தயமும் செய்யக்கூடாது. ஏன் தெரியுமா, சால்னா இல்லாம நம்ம என்ன செய்யலாங்க, ரொட்டி நம்ம வெறும் அந்த ரொட்டி மட்டும் நம்ம சாப்பிடுவது நமக்கு ஆகுமானதுதான். அதனால வந்து நம்ம சால்னாவுக்கும் தண்ணீரை கொடுப்பது அது வந்து ஜாயிஸ் இல்லை. என்னங்க சரியா? இப்போ வந்து அதே போல ஒரு ஒரு பொதுவான சட்டம் என்ன, இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து ஆஹ் வக்து முடிவதற்கு முன்பு எனக்கு தண்ணீர் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு வந்து ஒரு எண்ணம் வருது. அந்த நேரத்துல அந்த நிலையில இவர் வந்து தயம்முமை கொஞ்சம் பிற்படுத்தி வைப்பது முஸ்தஹப். என்னங்க முஸ்தஹப்பான விஷயம், ஆகுமான விஷயம், கட்டாயமும் இல்லை. எனக்கு கிடைச்சிரும் சொல்லி அவருக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னு சொன்னா கொஞ்சம் தயம்முமை கொஞ்சம் பிற்படுத்துவது அவருக்கு சிறந்த ஒரு விஷயம். இதே ஒருத்தர் சொல்லி இருக்கிறாரு, இல்ல இல்ல நான் வந்து வக்து முடியறதுக்கு முன்னாடியே நான் போய் என்ன செய்யறேன், தண்ணீரை நான் போய் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வாக்குறுதி செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா, ஒரு வாய்தா செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா, அப்போ இவர் தயம்முமை பிற்படுத்துவது வாஜிபு. என்னங்க கண்டிப்பா தயமும் அவர் வந்து செய்யாம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அது கட்டாயம். இவருக்கே தோணுதுன்னு சொன்னா அப்போ முஸ்தஹப் பிற்படுத்துவது. ஆனா ஒருத்தர் சொல்லிக்கிட்டு போயிருக்கிறாருன்னு சொன்னா அப்போ அந்த தயமுமை பிற்படுத்துவது இவருக்கு வந்து என்னங்க அது வந்து வாஜிபான விஷயம். அதே போல பாருங்க, ஒருத்தருக்கு இப்போ தண்ணீர் இருக்குங்க, ஆஹ் இப்போ வந்து ஒரு சஃபர்ல போறா, ஒரு மனிதர் சஃபர்ல போறாரு, அவருக்கு வந்து தண்ணீர் இல்லை. ஆனா அந்த பிரயாண தோழர்கள், அப்ப அந்த சஃபர்ல நிறைய பேர் இருப்பாங்க பாத்தீங்களா, நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களே, அவர்கள்ட்ட தண்ணீர் இருக்குதுன்னு சொன்னா இவர் வந்து அவர்கள்ட்ட கேட்கணும். அவர்கள்ட்ட கேட்டு என்ன செய்யணும், தண்ணீரை வாங்கணும். எப்போ கேட்கணும்னு சொன்னா அந்த பிரயாண தோழர்கள் அந்த தண்ணீர் வைத்திருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த நபர்கள் தண்ணீருடைய விஷயத்துல கஞ்சத்தனம் காட்டாதவர்களாக இருக்கணும். இவர்களே ஒரு கஞ்சத்தனம் உள்ளவர்களாக இருந்தாங்கன்னு சொன்னா அப்போ போய் நம்ம கேட்கறது அவசியம் இல்லை, தயமும் செஞ்சுக்கலாம். எப்போ நாம போய் தண்ணீரை கேட்கணும்னு சொன்னா அவங்க வந்து அந்த தண்ணீர் விஷயத்துல கஞ்சத்தனம் காட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்துச்சுன்னு சொன்னா அப்போ நம்ம என்ன செய்யலாம், தண்ணீரை நம்முடைய வாய் திறந்து நம்ம கேட்டு என்ன செய்யணும், உது செய்ய வேண்டும். இல்லாட்டால் நம்ம தயமும் செய்து கொள்ளலாம். அதே போல பாருங்க, இப்போ வந்து ஒருத்தருக்கு தண்ணீரே கிடைக்கல. இந்த சட்டங்கள்லாம் வந்து பொதுவான சட்டங்கள், இதை நம்ம வந்து புரிந்து விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ வந்து ஒருத்தருக்கு தண்ணீர் கிடைக்கலங்க, இப்போ வந்து ஒருத்தருக்கு தண்ணீர் அவரும் தேடி தேடி பார்த்துட்டு தண்ணீரே கிடைக்கல. அவரும் என்ன செஞ்சிட்டாரு, போய் தக்பீரை கட்டி அல்லாஹு அக்பர்னு சொல்லி தொழுகையை ஆரம்பிச்சிட்டார். இப்போ தொழுது தொழுதுகிட்டே இருக்கும் பொழுது இடையில அவருக்கு தண்ணீர் கிடைச்சிருச்சு. இப்போ என்ன செய்யலாம், இப்போ தொழுதுகிட்டே இருக்கிறாரு, இடையில தண்ணீர் அவருக்கு வந்துருச்சு. அப்போ அவர் என்ன செய்யணும்னு சொன்னா தொழுகையை அவர் விட்டு விட வேண்டும்.
விட்டுட்டு போய் என்ன செய்யணும்? ஒது செஞ்சுட்டு திரும்பவும் தொழுகையை வந்து மீட்ட வேண்டும். இதுதான் வந்து அசல் சட்டம். தொழுதுகிட்டே இருக்கிறாரு, தண்ணீர் இடையில வந்துருச்சுன்னு சொன்னா அப்படியே தொழுகை விட்டுட்டு போய் என்ன செய்யணும்? ஆஹ் அந்த ஒது செஞ்சிட்ட பிறகு என்ன செய்யணும்? அவர் வந்து தொழுகையை திரும்பவும் மீட்ட வேண்டும். இதே அவர் தொழுது முடித்ததற்கு பிறகு தண்ணீர் வருதுன்னு சொன்னா அப்போ வந்து என்ன இல்லை, தொழுகையை மீட்ட அவசியம் இல்லை. என்னங்க, தொழுகையை மீட்ட அவசியம் இல்லை. இப்போ ஒருத்தர் தொழுதுகிட்டே இருக்கிறாரு, தண்ணீர் வந்துருச்சுன்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா அந்த அப்படியே அவர் தொழுது முடித்த பிறகு திரும்பவும் போய் அந்த ஒது செஞ்சுட்டு அவர் தொழுகையை மீட்டணும். ஆனா தொழுது முடித்த பிறகு தண்ணீர் வருதுன்னு சொன்னா அப்போ என்ன இல்லைங்க, அவர் வந்து தொழுகையை மீட்ட வேண்டும் என்பது அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம புரிந்து வைத்திருக்கக்கூடிய சட்டம். அதே போல தயம்முமுல தயம்முமில் ஒரு பொதுவான சட்டம் என்ன, வக்து ஆரம்பிப்பதற்கு முன்பே நாம என்ன செய்யலாம், தயம்மும் செய்து கொள்ளலாம் தண்ணீர் இல்லாட்டால். அதே போல பாருங்க, இப்போ ஒருத்தருக்கு வந்து கை கால் எல்லாமே துண்டிக்கப்பட்டு இருக்கு, வெட்டப்பட்டு கை காலே இல்லை, வெட்டப்பட்டு இருக்கு. அதே போல முகங்கள் ஃபுல்லா ம் கடுமையான காயங்கள் நிறைந்ததாக இருக்குதுன்னு சொன்னா அப்போ இவர் என்ன செய்ய தேவையில்லை, உதுவும் தேவையில்லை, தயமுமும் தேவையில்லை. இவர் வந்து அந்த தஹாரத் இல்லாமலே இப்போ என்ன செய்யலாம், தொழுகையை அதா செய்யலாம். ஏன்னு சொன்னா எந்த ஒரு ஹாலாத்திலையும் மனிதன் ஒரு இஸ்லாமியர் என்ன செய்யக்கூடாது, தொழுகையை விட்டுவிடக்கூடாது. ஏன்னு சொன்னா அந்த முகங்கள்ல எதுவும் செய்ய முடியாது, அவருக்கு கடுமையான காயங்கள் இருக்கு, தயமும் செய்ய முடியாது. ஆனா இதே ஒருத்தருக்கு வந்து கொஞ்சம் அதிகபட்சமான காயங்கள் இருக்கு அல்லது ஒரு பாதிவாசி காயங்கள் இருக்குதுன்னு சொன்னா அப்போ இவர் என்ன செய்யணும், தயமும் செய்து கொள்ள வேண்டும். என்னங்க, தயமும் செஞ்சுக்கணும். அந்த உது இல்லைனாலும் பரவாயில்லை, ஆனா அந்த சும்மா ஒரு பாதி வாசி தான் காயங்கள் இருக்குதுன்னு சொன்னா அப்போ இவர் கொஞ்சம் ட்ரை பண்ணி தயமும் செஞ்சுக்கணும். ஆனா சில பேருக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துலதான் காயங்கள் இருக்குதுன்னு சொன்னா, இப்ப இவங்க வந்து கை கால் துண்டிக்கப்பட்டவர்கள். இப்ப நாம பாக்குறது முகங்கள்ல, முகங்கள்ல ஃபுல்லா காயங்கள் இருக்குதுன்னு சொன்னா அவருக்கு உதுவும் தேவையில்லை, தயமுமும் தேவையில்லை, இவர் போய் என்ன செய்யலாம், அப்படியே தொழுது கொள்ளலாம். ஆனா ஏதாச்சும் ஒரு பாதி வாசி தான் இவருக்கு காயங்கள் இருக்குதுன்னு சொன்னா அப்போ என்ன செய்யணும், இவர் தயமும் செய்யணும். அந்த பாதி வாசியை விட இவருக்கு கம்மியா அந்த காயங்கள் இருக்குது, ஏதாவது ஒரு இடத்துலதான் இவருக்கு காயங்கள் இருக்குதுன்னு சொன்னா அப்ப இவர் என்ன செய்யணும், கண்டிப்பாக உது செய்து கொள்ள வேண்டும். அந்த காயங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல லைட்டா என்ன செய்யணும், மசஹ் செஞ்சுக்கணும். இதுதான் வந்து பொதுவான சட்டங்கள். அப்ப கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையால தயம்முமுடைய சட்டங்களையும் இன்ஷா அல்லாஹ் இன்றோடு நாம் முடித்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் தொழுகை சம்பந்தமான விஷயங்கள் நாம தொடர்படியாக பார்க்கலாம். தொழுகையில நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நாமும் என்ன செய்யலாம், சம்பாதி சம்பாதித்துக் கொள்ளலாம். இன்னைக்கு உலகத்துல பை ஒன், அதாவது பை ஒன் கெட் டூ அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபர் போட்டா இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம துணிந்து போகின்றோம். அது போல உங்களுக்கு இரட்டை மடங்காக நன்மைகள் வரணும்னு சொன்னா நீங்களும் அமல் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் என்ன செய்யுங்க, அமல் செய்ய வையுங்க. அவர்கள் அமல்கள் செய்தால் அல்லாஹ் அந்த நன்மைகளை உங்களுக்கும் கொடுப்பான். மவுத்து வரைக்கும் கபருடைய வாழ்க்கைக்கு நீங்க போன பிறகும் அவரின் மூலமாக அவரின் மூலமாக இப்படியே போச்சுன்னு சொன்னா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அது ஒரு சதகா ஜாரியாவாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். ஆக கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தயம்முமுடைய சட்டங்களை அல்ஹம்துலில்லாஹ் நாம் முடித்து விட்டோம். இதுவரை தஹாரத்து சம்பந்தமான சுத்தம் சம்பந்தமான பாடங்களை அல்ஹம்துலில்லாஹ் முடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் ஒதுவை பார்த்தோம், அதற்கு பிறகு குளிப்பு பார்த்தோம், அதற்கு பிறகு தயம்மும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம இபாதத்துக்குள்ள தொழுகைக்குள்ள நம்ம போகலாம். இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் தொடர்படியாக நாம் பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா கேட்ட விஷயங்களை உள்வாங்கி நாமும் அமல் செய்து நம்முடைய மற்ற சகோதரர்களும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.